இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். தமிழ் திரைப்படத்தில் இப்படி ஒரு பாட்டு ஒன்று வரும். கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படின்னு. ஒரு மனுஷனிடத்துல கடவுள் தன்மையும் உண்டு, மிருகத்தன்மை இல்லையா, அதற்கு எதிரான தன்மையும் உண்டு, நன்மைத்தனமும் உண்டு, தீமைத்தனமும் உண்டு, உண்மையும் உண்டு, போலியும் உண்டு. உள்ளுக்குள்ள எல்லா மனுஷனுக்குள்ளேயும் புதஞ்சு கிடக்குது. ஆனால் கடவுள் நம் உள்ளத்திலிருந்து நல்லவை வெளிப்பட வேண்டும் ஆசைப்படுறார். யேசப் சொன்ன வார்த்தை தான், நீங்கள் உள்ளத்திலிருந்து நல்லவற்றை வெளியெடுத்து கொடுங்க. உள்ளிருந்து வெளியே வரத்தான் உங்களை தீட்டுப்படுத்தும். அப்ப உள்ளிருந்து நல்ல வெளியே வர, நல்லதை வெளியே வர செய்யுங்க என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ உள்ளுக்குள்ள உண்மைத்தனமும் இருக்குது, போலித்தனமும் உள்ள இருக்குது. ஆக கடவுள் என்ன சொல்ற, இந்த உண்மைத்தனத்தை, உண்மையை வெளிக்கொணருங்கள், போலித்தனத்தை போட்டு அழுத்தி வைங்கன்னு சொல்றார். இன்றைக்கு இறைவார்த்தை உண்மைத்தனத்தையும் போலித்தனத்தையும் நமக்கு அடையாளம் பண்ணி காட்டுது. நான் சொல்றேன், இது போலித்தனம், இது உண்மைத்தனம். ஒரு சில நேரத்துல மனிதனான மனசுல இருந்து போலித்தனம் உண்மையை அழுத்தி வெளியே வரத்தான் செய்யுது. அது ஒரு கொஞ்சம்னா பரவாயில்ல, அதிகமா இருந்தா. கிபி 750 இத்தாலி நாட்டில் லான்சியானோங்கிற ஊரில் ஒரு மிக பெரும் புதுமை நடந்தது. கிபி 750 உலகிலே நடந்த முதல் நற்கருணை புதுமை அது. பூச வைக்கிற ஒரு ஃபாதர், நான் வசீகர வார்த்தையை சொன்னவுடன் இந்த கோதுமை அப்பமும் திராட்சை ரசமும் ஆண்டவருடைய உடலாகவும் இரத்தமாகவும் டிரான்ஸ்போர்டேஷன் சொல்லுவாங்க, அதாவது மாறுகிறதா, மாற்றம் அடைகிறதா, தன் நிலையை அது மாற்றிக்கொள்கிறதா, இந்த ரசம் ஏசப்பா உடம்பா மாறுதா, இந்த சதா ரசம் ரத்தமாக மாறுதா என்பதை அவர் ஐயப்பாட்டுக்கு உள்ளாக்குறார்.
மாபெரும் அற்புதம். அந்த திருப்பலியிலேயே அந்த உடல், அந்த அந்த அப்பம் மனித சதையா மாறுது, அந்த ரசம் மனுஷ ரத்தமா மாறுது. டாக்டருங்க செக் பண்றாங்க அந்த சதையை. இந்த சதை பகுதி ஒரு மனுஷனுடைய இதய பகுதிக்கு கிட்ட இருக்கிற ஒரு சதைன்னு சொல்றாங்க. இந்த ரத்தம் ஏ குரூப் வகை அந்த ரத்தம்னு சொல்றாங்க. மனுஷனுக்குள்ளாக ஏன் சொல்றேன்னா, மனுஷனுக்குள்ளாக போலித்தனமும் வெளியே வரத்தான் செய்யுது. ஆனா சொல்றாரு, இந்த போலித்தனமா இருக்காதீங்க, ஏன்னா போலிகள் நிறைய வெளியே இருக்குது, ஜாக்கிரதையா இருங்க, போலிகள் கிட்ட ஏமாந்துடாதீங்க, அந்த போலிகள் பக்கம் உங்க மனுஷனை போய் போக வச்சிடாதீங்க, உண்மையின் பக்கம் போக வைங்கன்னு சொல்ற வேண்டாம். அபிரகாம் விசுவாசத்தின் தந்தை. ஆதியாகமம் 12 வாசிச்சு பார்க்கணும் நம்ம. ஆண்டவர் அபிரகாம் அழைக்கிறார், அபிரகாம் நீ வா, நான் காட்டுற இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவார். உன் வீட்டை விடு, உன் நாட்டை விடு, நான் சொல்ற இடத்துக்கு போன்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்த வார்த்தை, நான் உன்னை பெரிய இனமாக மாற்றுவேன்னு சொல்றாரு. ஒரு சிறு கும்பலா உன்னை கூப்பிட்டு போறேன், நீ ஒத்தையாரா வர, மனைவி சாரா கூட வர, நான் உன்னை பெரிய இனமாக மாற்றுவேன்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை அபிரகாம் எந்த அளவுக்கு நம்பினாலோ தெரியல. ஆனால் காலப்போக்கில் அவர் மாற்றம் அடைகிறார். நான் சொன்னேன் இல்லையா, போலித்தனம் உள்ளது வெளியே வர ஆரம்பிக்கும். இன்றைய முதல் மாசத்துக்கு பார்க்கணும் நம்ம ஒரு காட்சியின் வழியாக ஆண்டவர் பேசுறாரு. அப்ப ஆண்டவர்கிட்ட அபிரகாம் கேட்கிற கேள்வி பாருங்க பார்ப்போம். எனக்கு என்ன பெருசா நீங்க கொடுக்க போறீங்க? எனக்கு என்ன பெருசா நீங்க கொடுக்க போறீங்க? எனக்கு குழந்தை கிடையாது, எனக்கு குழந்தை இல்லை, என்னுடைய அடிமையின் மகன் தான் இது எனக்கு வாரிசா இருக்க போறான். எலியாசர் அவன் தான் என்ன பண்ண போறான், அடிமையின் புள்ள அவன். என் மனைவி சாராக்கு பிறந்தவன் கிடையாது, அடிமையின் குழந்தை தான் இனிமே எனக்கு வாரிசா இருக்க போறான் என்று கடவுள் கூறிய அந்த வார்த்தையை நம்ப வருகிறார். உள்ளத்துல வருது பாருங்க ஒரு மனுஷன். கடவுள் மாறாதவர், அவர் மாற மாட்டாரு. அவர் யோசிச்சு ஞாபகம் வச்சிருப்பாரு, என் பிள்ளை அபிரகாமுக்கு அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிற அவர் மாறாதவர். நீ திருப்பாளர் தான், நீ கடவுள் தன் உடன்படிக்கையை நிழல் வச்சிருக்காரு அவர். ஆனா மனுஷ உள்ளத்துல அந்த எண்ணம் வருது பாருங்க. அபிரகாம் விசுவாசத்தின் தந்தை தான். அங்க பாருங்க, எனக்கு அப்புறம் ஆண்டவரே எனக்கு என்ன தர போறீங்க நீங்க, எனக்கு என்ன தருவீங்க நீங்க, எனக்கு அப்புறம் அடிமையான பிள்ளைதான் இருக்க போறோம் வாரிசா, என்ன பண்ண போறோம்? ஆண்டவர் சொன்னார் மறுமொழியாக, ஆண்டவர் வா, வானத்தை பாரு, விண்மீன்களை பாரு. சொல்லும் பொழுது ஒரு மாதிரி சொல்றாரு பாரு, முடிஞ்சா எண்ணி பாரு, முடிஞ்சா எண்ணி பாரு, முடியுமா? அந்த விண்மீன்களை போல உனக்கு நானு வம்சத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. அவனுடைய வார்த்தையை பாருங்க.
அவர் என்ன வச்சிருக்காரு கடவுள். நாம தான் என்ன பண்றோம், ஒரு சில நேரங்களில் போலியாக ஒரு சில வழியா, அதுக்கு அபிரகாமனை குறை சொல்ல முடியாது, விசுவாசம் தந்து இருந்தாலும் ஒரு மனித உள்ளத்திலிருந்து அந்த வருது பாருங்க, என்ன வருது பாருங்க, நம்ம மறுக்கல என்ன வருது பாருங்க. அப்படி இருக்காதீங்க. நீ நற்செய்தி பாருங்க பார்ப்போம். நல்ல மரம் நல்ல கனி தான் கொடுக்கும், நல்ல மரம் கெட்ட கனியை கொடுக்காது. அந்த மாதிரி கெட்ட மரம் நல்ல கனியை கொடுக்காது, கெட்ட கனி தான் கொடுக்கும். எனவே நீங்கள் நல்ல மரமாக இருங்கள். ஆடு இருக்குது, ஓனாய் இருக்குது. சில ஓனாய் பாருங்க, ஆட்டுத்தோலை போத்திக்கின்னு வேஷம் போட்டுன்னு வருது. மனசு அங்க போயிடக்கூடாது, அது போலி, அது அடையாளம் கண்டுக்கோ. போலிக்கிட்ட போயிடாது. ஆடு சொல்ற பாருங்க, போலிக்கிட்ட போயிடாது. ஆடுக்குது, ஓனாய் இருக்குது. ஓனாய் ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு வருது, வேஷம் போட்டுன்னு வருது. இந்த போலி நம்பி அப்ப போலியை உண்மையை பகுத்தறிகின்ற அந்த மைண்டை நீங்க வச்சுக்கோங்க என்று ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கிறார். சகோதரர்களே, நாம் நமது உள்ளம் ரெண்டு வகையா இருக்குது, உண்மைதான் அது. ஆனால் நாம் உண்மைத்தனத்தை, இறைத்தனத்தை, கடவுளுக்கான அந்த எண்ணங்களை வெளிக்கொணர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. நமக்கு என்ன கொடுக்கணும் அது ஆண்டவருக்கு தெரியும். அபிரகாம் மனசு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா அபிரகாம் என்ன பண்றாரு, அதை நம்ப மறுத்து அவர் தன்னுடைய வார்த்தைகளை அங்கே கொட்டுறாரு. என்ன கொடுத்துருங்க பாஸ்டருங்க, நீங்க போங்க, நீங்க என்ன வந்துட போகுது என்று தன்னுடைய அந்த உள்ள அந்த உண்மைக்கு மாறானதை ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் மறக்கல பாருங்க. அபிரகாம் பாரு, உண்மையான அந்த பிள்ளை உனக்கு வம்சத்தை கொடுப்பேன். கடவுள் மாறாதவர், நாமும் மாறாமல் இருப்போம், ஆசிரியை பெறுவோம், ஆசிரிப்போம்.